ஃப்ரெண்ட்ஷிப் தான் எல்லாருக்கும் முக்கியம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு தான் கடைசி வரைக்கும் எப்பவுமே இருப்பாங்க. அம்மா அப்பாவுக்கு அடுத்தது எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் தான். அதேமாதிரி பசங்களாம் கேட்டாங்க, என்னடா பார்த்திபன் சார்லாம் வரவே மாட்றாரு, அவர் தான் படம் நடிப்பார் சொன்னாங்க. ஆனால் அவர் கடைசி சீன் செம்மையாக வந்தார். அந்த பசங்களை காப்பாற்றுறதுக்காக ஒரு பையன் உள்ளே போனான். அந்த பையனும் கஷ்டப்பட்டு அம்மா அப்பா இல்லாமல் போனான். அதேமாதிரி அம்மா அப்பா இல்லைன்ட்டு வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு எல்லோரும் இருக்காங்க. நல்லா படிங்க. Thank you.
படத்தில் என்ன எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அது மாதிரி ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜென்ரேஷனில் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்து நடிக்கிறதே ரொம்ப இதுவாக இருக்குது. அதோட இந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்து நடிக்கும் போது அவங்களுக்குள்ளே இருக்கிற உணர்வு எல்லாமே, பாசம், கோபம் எல்லாமே வந்து அவங்க வெளிப்படுத்துறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த விஷயத்தில். பட் எல்லாமே டீம் ஒர்க் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த மூவியில் வந்துட்டு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, இந்த டீனேஜில் வந்துட்டு எல்லாருக்குமேவும் ஆர்வம் அதிகமாக இருக்கும், எல்லாத்துலேயுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்ன்ட்டு. அந்த மாதிரி தான் இதில் இவங்களுக்கு இந்த ஆர்வம், அந்த பேயை போய் பார்த்தே ஆகணும், அவங்களோட அந்த பாட்டி கதையெல்லாம் உண்மையா பொய்யா அதெல்லாம் போய் பார்க்கணும்னு நினச்சாங்க. அந்த ஆர்வம் ரொம்பவே அது ட்ரூ தான். அது எல்லாருமே செம்மையாக இருந்தது. இல்லவே இல்லை. அதே போல் இந்த மூவியில் வந்துட்டு என்னன்னா, ஒரு இது காமிச்சிங்க, ஒரு மரத்தாண்ட வந்துட்டு எலும்பு கூடுலாம் காமிச்சிங்க. பட் அது எதுக்குன்றது அது தெரியவே இல்லை. அது வேற லெவல் மூவி.
ஃபர்ஸ்ட் நான் வந்து எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். Because நாங்களாம் இதெல்லாம் பார்ப்போமானே தெரியாது. எங்களுன்னு ரெஸ்பெக்ட் பண்ணி எங்களுக்கு இன்வைட் பண்ணி எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸே கொடுத்துருக்கீங்க. நாங்கள் வந்து டொன்போஸ்கோ அன்பு சார்பாக நான் உங்களுக்கு வந்து thank பண்ணுறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஹியூமனிட்டி. நாங்கள் கண்டிப்பாக ஹியூமனிட்டியோட எல்லாரையும் பார்ப்போம். Thank you Ananda.
First of all thank you to all. நான் வந்துட்டு இந்த மூவியில் இருந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு கற்றுக்கிட்டேன். நம்ம அந்த பையன் ஐயங்காளியை எப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோசரம், அந்த மாதிரி நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணோம் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்காக அப்படின்னு கற்றுக்கிட்டேன்.
எனக்கு வந்து இதில் ஐயங்காளின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்களே ஒரு கேரக்டர், அதில் வந்து எல்லாருமே அவங்கள ஒதுக்கி வச்சிருந்தாலும் இப்போ ஃப்ரெண்ட்ஸுன்றது எல்லாருமே ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் காட்டியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் is கிரேட்டுன்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you.
எனக்கு பிடிச்சது என்னென்னா, இப்போ ஒவ்வொருத்தரும் சில பேர் முகத்தை பார்ப்பாங்க, சில பேர் என்னடா இவன் கருப்பாக இருக்கான், சிலர் முக பார்சியாலிட்டி ரொம்ப காமிப்பாங்க. இந்த படத்தில் வந்து கற்றுக்கிட்டேன், முகம் நிறத்தெல்லாம் பார்க்கக்கூடாது, மனசு தான் பார்க்கணுன்னு சொல்லி.
எங்களுக்கு இங்கே கூப்பிட்டு வந்து படம் பார்க்க வச்ச எல்லாருக்கும் thanks.
ஃபஸ்ட்டு நம்ம வெற்றி பெறணும்னா ஃபஸ்ட்டு நம்ம தோல்வி பட்டிருப்போம். அந்த மாதிரி நான் இந்த படத்தில் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கிறப்ப தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்க முடியும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து போகிறதும் நல்லதாக இருக்கணும். நல்ல விஷயத்தில் கற்றுக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும், நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும். Thanks.
எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதில் முக்கியமான சீன் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸுங்க நிறையா இருந்தாங்க. ஒரு ஃப்ரெண்டு இல்லைனாலும் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் துடிச்சு போனாங்க. ஃப்ரெண்டுங்களை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு இந்த சயின்டிஸ்ட்டை பற்றி எப்படி சொல்ல, எப்படியாவது முயற்சி பண்ணி நம்ம தற்கொலையிலேயே இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுது, ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த படம் நல்லா இருந்துச்சு.
இந்த படத்தில் பிடிச்சது வந்து என்ன கற்றுக்கினேன் அப்படின்னா, மற்றவங்கள வந்து ஒரு மாதிரி பேசக்கூடாது. அவங்கள கருப்பாக இருக்காங்க, அவங்க வந்து குள்ளமாக இருக்கிறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம கூட சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லிட்டு நினைக்கணும். ஸோ அதனால் எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பேசணும், எல்லாரையும் நம்ம கேங்கில் சேர்த்துக்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹீரோ கேரக்டரும் ஹீரோயின் கேரக்டரும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அவங்க நடிச்சிருந்து பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் அந்த அக்காங்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. படம் நல்லா இருந்துச்சு. Thanks.
ஒரு பையன் வந்து அந்த படத்தில் என்ன பண்ணான்னா, எல்லாரும் தொலைஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணான், அவன் டெஸ்ட் பண்ணான். போயிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு மற்றவங்கள தேட வச்சான். ஆனால் அவங்க ஃப்ரெண்டுங்க என்ன பண்ணாங்க, வந்து டக்குன்னு தேடினாங்க. அவன் சொன்னான், நீ ஏன்டா இங்கே வந்து ஒளிஞ்சிருக்க? இல்லைடா, நானும் எல்லாரும் தொலைஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க, அப்போ நான் தொலைஞ்சா நீங்கள் வந்து தேடுவீங்களா அப்படின்னு நான் டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாமே அவங்க நம்ம அழுதாலும் ஒரு கஷ்டத்துனா ஜாலியாக இருந்தாலும் ஷேர் பண்ணிப்பாங்க, அதுமாரி தேடுவாங்க. அந்த நம்பிக்கை தான் ஃப்ரெண்ட்ஷிப்.
Very
எனக்கு இதில் பிடிச்சிருந்தது இவங்க எல்லாரும் மொத்தமாக ஒரு டீமாக இருந்தது தான் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது.
very good. டீமா இருந்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தது. வேற என்ன இந்த படத்துல பிடிச்சது?
அந்த ஒரு பையன் போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சானா, அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸெல்லாம் காணோன்னு பதறினது.
சரி, வெரி குட். நெக்ஸ்ட் வேற யாராவது?
எனக்கு அதில் பிடிச்சதே அது அந்த யோகி பாபு இருக்காங்களே, அவங்க வந்து ரொம்ப காமெடி பண்ணாங்க உங்கள் கூட.
ஆமா ஆமா, என் கூட யோகி பாபு காமெடி பண்றாரா?
அதில் இதோ
அதுக்கு தானே அவருக்கு துட்டு கொடுத்தோம் நம்ம. துட்டு கொடுத்தா காமெடி பண்றாரு.
அதுக்காக நீங்கள் வீலிங்லாம் தூக்கி அவளை கீழெல்லாம் விழுந்துச்சுன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
அது உங்களுக்கு பிடிச்சதா?
அப்புறம் அந்த அக்கா அண்ணாலாம் டான்ஸ் ஆடினதுலாம் பிடிச்சிது.
Very good, very good, very good. Thank you.
Thank you.
Next.
இந்த படத்தில் எனக்கு பிடிச்சது அவங்க ஒன்றா டீமாக செயல்பட்டு எதையும் சாதிக்க முடியும்னு காமிச்சது தான்.